மெல்போர்னில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை ஐந்து மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் மெல்போர்ன் ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என பிட்ச் பராமரிப்பாளர் மேட் பேஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: பிட்ச் ஒதுக்கீட்டில் வழக்கமான நடைமுறையே பின்பற்றப்பட்டுள்ளன. எங்களை பொறுத்தவரை டெஸ்ட் போட்டி தொடங்குவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு ஆடுகளத்தை தயார்படுத்தி கொடுக்கிறோம். இதன்படி இன்று நேற்று தான் புதிய ஆடுகளங்கள் தயாராக உள்ளன. ஒருவேளை அணிகள் அதற்கு முன்பே இங்கு வந்து விளையாடினால் எங்கள் வசம் என்ன ஆடுகளம் உள்ளதோ அதைத்தான் வழங்க முடியும். ஏழு ஆண்டுக்கு முன்பு இங்கு மெல்போர்ன் பேட்டிங்குக்கு உகந்த ஆடுகளத்தை பயன்படுத்தினோம். அந்த போட்டிக்கு டிராவில் முடிந்தது. பிறகு அது பற்றி விவாதித்த நாங்கள் டெஸ்ட் போட்டிகள் விறுவிறுப்பும் த்ரில்லிங்கும் நிறைந்ததாக இருக்கும் வகையில் ஆடுகளத்தை உருவாக்குவது அப்படி என்று முடிவு செய்தோம். ஆடுகளம் பவுலர்களுக்கு உதவ வேண்டும். அதே சமயம் நன்றாக ஆடும்போது பேட்ஸ்மேன்களின் கையும் ஓங்க வேண்டும். இத்தகைய ஆடுகளத்தை தான் தற்போது அமைக்கிறோம். வேகப்பந்து வீச்சாளர்களுக்கும் ஒத்துழைக்கும் வகையில் ஆறு மில்லி மீட்டர் அளவுக்கு புற்களை விட உள்ளோம். அதே சமயம் பந்து பழசான பிறகு பேட்டிங்குக்கு நன்றாக கை கொடுக்கும். வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு இங்கு வந்து பந்து வீசுவது உற்சாகமாக இருக்கும். ஆனால் பிரிஸ்பேன் ஆடுகளங்கள் போன்று அதிவேகம் இருக்காது என்றாலும் ஓரளவு வேகம் காணப்படும். இவ்வாறு அவர் கூறினார்.